ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து தாவீதினுடைய நல்ல பண்புகளை நாம் படித்து வருகின்றோம். இன்றைய முதல் வாசகத்திலே தாவீது எவ்வளவு மேன்மையாக உயர் உயர்ந்தவன் என்பதை வெளிப்படுத்தப்படுகின்றது. சவுல் தன்னை கொல்வதற்காக தேடிக்கொண்டிருக்கின்றான். ஆனால் இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்கின்றோம், சவுல் இறந்துவிட்டான் என்ற செய்தி, தன்னை கொல்ல தேடுகிறவன் இறந்துவிட்டான் என்பது ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சியான செய்திதான். ஆனால் தாவீதை பொறுத்தவரை அவன் மகிழவில்லை, மாறாக வருத்தப்படுகின்றான். என் தலைவன், என் அரசன், என் மன்னன் என்று சொல்லி அவனை நினைத்து கதறுகின்றான். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த தாவீதுக்கு எவ்வளவு பெருந்தன்மையான மனது. தனக்கு தீங்கு செய்தவன் தான், தன்னை கொலை செய்ய தேடுகிறவன் தான், தன்னை அவமானப்படுத்தியவன் தான், தன்னை கேவலப்படுத்தியவன் தான். அவன் இறந்து விட்டான் என்று சொன்னபோது அவன் மகிழவில்லை, மாறாக அவன் வருத்தப்படுகின்றான். தன் ஆடைகளை கிழித்து கொண்டு, ஐயோ என் மன்னன் இறந்து போய்விட்டானே என்று சொல்லி ஒப்பாரி வைக்கின்றான். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தாவீதினுடைய பெருந்தன்மையான மனது. அவன் மன்னிக்க மட்டும் இல்லை, மாறாக அந்த மனிதனையும் ஏற்றுக்கொண்டு அவனுக்காக துக்கம் கொண்டாடுகின்றான். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் அடுத்தவர்கள் அடுத்தவருடைய இறப்பிலே ஐயோ நல்லாவேளை இறந்து விட்டான் என்று சொல்வதற்கல்ல, மாறாக ஒவ்வொரு மனிதனும் கடவுளுடைய சாயலை தாங்கியவன். அவன் இறக்கின்ற பொழுது நாம் அவனுக்காக அழ வேண்டும், அவனுக்காக ஒப்பாரி வைக்க வேண்டும் என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகம் முதல் செய்தி குறிப்பிடுகின்றது. இரண்டாவதாக அந்த தாவீதை பார்க்கின்ற பொழுது அந்த அமலேக்கியன் சொல்கிறான், தாவி சவுலுடைய உயிர் ஊசலாடி கொண்டிருந்தது, எனவே நான் அவனை கொன்று விட்டேன் என்று சொல்கின்ற பொழுது தாவீது சொல்கிறான், ஆண்டவரால் அருள் பொழிவு செய்யப்பட்டவனை நீ கொலை செய்து சாபத்தை தேடிக்கொண்டாய் என்று குறிப்பிடுகின்றார். ஆண்டவரால் அருள் பொழிவு செய்யப்பட்டவரை நாம் தொடக்கூடாது, ஆண்டவரால் அருள் பொழிவு செய்யப்பட்டவனை நாம் ஒருபோதும் பேசக்கூடாது என்பதுதான் இன்றைய முதல் வாசகத்தில் இரண்டாவது செய்தியாக அமைகின்றது. ஆண்டவர் தேர்ந்தெடுத்திருக்கின்றார், ஆண்டவர் அருள் பொழிவு செய்திருக்கிறார். ஒருவேளை நான் கொல்ல வேண்டும் என்றால் என்றோ ஒரு நாள் கொண்டிருப்பேன், நான் ஏன் மன்னித்து விட்டேன், நான் ஏன் அதை பொறுத்து கொண்டேன்? ஏனெனில் அவன் கடவுளால் அருள் பொழிவு செய்யப்பட்டவன். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் எப்போதெல்லாம் கடவுளால் அருள் பொழிவு செய்யப்பட்டவர்களுக்கு எதிராக செல்கின்ற பொழுது இந்த கடவுள் பார்த்து கொள்வார், இந்த தெய்வம் பதில் சொல்லும். இன்றைய நாளிலே தாவீது மிக தெளிவாக குறிப்பிடுகின்றான், இப்படி பாவம் செய்து சாபத்தை மேற்கொண்டிருக்கிறாயே, இந்த பூமியிலே நீ வாழ்ந்து வீண் என்று சொல்லி அவனை கொலை செய்ய ஆணையிடுகின்றான். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே ஒருவேளை குருக்களுக்காக குருக்களுக்கு எதிராகவோ கன்னியர்களுக்கு எதிராக பேசினால் நாம் மனதார ஆண்டவரத்தை மன்னிப்பு கேட்போம். அதே நேரத்திலே நம்மோடு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளிடத்திலே நாம் பகைமை பாராட்டி ஒருவேளை அவர்கள் இறந்து போயிருந்தால் அந்த ஆன்மாக்களுக்காக இந்த பரிசுத்தமான திருப்பலியிலே மன்றாடுவோம். ஆமேன்.